திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்க வேண்டியது அவசியமா? எதுக்காக பொருத்தம் பார்க்குறோம்?
இந்த மாதிரி பொருத்தம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஜாதகத்தில் ஒரு மனுஷனுக்கு தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கேள்விகள், இந்த வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை பற்றியான புரிதல், தெளிவு, விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விதி அமைப்பு சிறப்பாக இருந்தால் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எவ்வளோ பேருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அபூர்வமாக தான் அந்த திருமண ஸ்தானங்கிறது பலமாக இருக்கும். இதில் டிஸ்டர்பன்ஸ்னு சில குறைபாடுகள் இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில குறைபாடுகள், தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய குறைபாடுகளும் உண்டு, விதின்னு சொல்லக்கூடிய பெரிய அமைப்பும் உண்டு. நீங்கள் மூணு விஷயம் புரிஞ்சுக்கலாம். எப்படி சொல்லியிருக்கிறேன் நான்? டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய குறைபாடுகள் இருக்கும். தோஷம் என்கிற அளவில் பெரிய குறைபாடுகள் இருக்கும். அமைப்புங்கிற விதி அமைப்புன்னு மொத்தமாகவும் ஒரு அமைப்பு இருக்கும். அது குறைபாடாகவும் இருக்கலாம், நிரந்தரமாகவும் இருக்கலாம். ஆக மூணு நிலை இருக்குதுன்னா வச்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜோசியத்தில் ஏழாம் இடத்தை திருமணஸ்தானம்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். அந்த திருமணஸ்தானத்துக்குரிய இடம், ஏழாம் இடம் பவித்திரமாக இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி பவித்திரமாக இருக்க வேண்டும். பாவ கிரகங்கள் ஆகாத கிரகங்களுடைய தொடர்பு இருக்கவே கூடாது. சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது, சாரம் பெறக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி குறைபாடு அப்படிங்கிறது என்னென்னா, ஒன்று ரெண்டு இருக்கிறது பேர் குறைபாடுன்னு வச்சுக்கலாம். டிஸ்டர்பன்ஸுன்றது என்னென்னா, சும்மா ஒரு பார்வை, ஒரு சாரம், இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக வச்சுக்கலாம். இணைவு அப்படின்னா அது பெரிய குறைபாடு. உதாரணத்துக்கு ஏழாம் அதிபதி 8ல் இருந்தால் அது பெரிய குறைபாடு. எட்டாம் அதிபதி 7ல் இருந்தால் அதுவும் பெரிய குறைபாடு. இது விதியோட குறைபாடு.
6, 8, 12ஓட நிறைய இருந்தால், அல்லது 1க்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் 7ல் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு 7ல் ராகு இருக்கார், கேது இருக்குன்னா அது தோஷங்க, நாகதோஷம்னு வச்சுக்கோங்க. அதால் வாழ்க்கையில் சில டிஸ்டர்பன்ஸும் குறைபாடுகளும் அதிருப்திகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், திருமண வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் அப்படி தான், அவள் அப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அனுசரிச்சுட்டு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் 1க்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் 7ஆம் இடத்துல இருந்தாலோ, அல்லது 7 ஒரு பாவகிரகம் 7ஆம் அதிபதி இன்னொரு பாவகிரகத்தோட தொடர்போடு இருந்தாலோ கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அப்போ விதி மோசமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மோசமான விதி உள்ளவங்களுக்கு நீங்கள் பொருத்தம் பார்த்து வச்சா கூட, பொருத்தத்திலே வந்து விதி பொருத்தம் இருக்குது, தசாசந்தி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், தலையெழுத்து பொருத்தம்லாம் இருக்குதுங்க. தலையெழுத்து தான் விதி. வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டுமே வந்து ஜோசியர் பார்க்குறதும், பர்டிகுலராக மக்கள் பார்த்துக்கிறதும், கவனம் செலுத்துறதும், ஆஹா 10க்கு 8 பொருத்தம் இருக்குது, 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்னு நம்புறதும் சுத்த மூடத்தனம், முட்டாள்தனம். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்தா பத்தாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கிரக தோஷங்கள் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, சனியோட தோஷம் இருக்கா, சூரிய தோஷம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறது கிரக தோஷங்கள். இது ரெண்டாவது நிலையாக இருக்குது. மூணாவதாக தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இந்த தலையெழுத்தை பார்க்காம வெறும் பொருத்தத்தை மட்டும் பார்த்து பெரிய பலன் ஒன்றும் அடைய போகிறது இல்லை. தலையெழுத்தை பார்க்காம பொருத்தம் பார்த்து சொல்லி ஜோசியர்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும். தலையெழுத்தை பார்க்க தெரியணும். அது என்ன தலையெழுத்து எப்படி பார்க்குறது அப்படின்னா, இவங்க 6 மாதம், 1 வருஷம், 5 வருஷம் வாழ்ந்து அவங்க டைவர்ஸ் ஆகிடாங்கன்ற தலையெழுத்து இருந்தால் அதை சொல்ல தெரியணும் ஜோசியருக்கு. நீங்கள் ஒன்று கேட்பீங்க எல்லோரும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு எப்படி மாப்பிள்ளை அமையும் அப்படிலாம் கேட்பாங்க. இதை பற்றிலாம் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். சொன்ன அந்த டெஸ்டிமோனியில் திரும்ப திரும்ப சொல்கிறதுல நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்னோடய வழக்கமாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸர் அதையே திரும்பி சொல்கிறாருன்ற மாதிரி ஆகிடும். அதனால் புதுசாக வேறு எவனா ஏதாவது சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து பொருத்தெல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம எழுதி கொடுக்குறோம். பொருந்தி இருக்கானா பொருந்தி இருக்குது அப்படின்னு எழுதி கொடுக்குறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, கல்யாணம் நடக்குமான்னு கேட்குறாங்க.
அது ரிசல்ட். அந்த ரிசல்ட்டு ஜோசியர் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவுகளை சொல்வதற்கு ஜாதகருக்கு அதிகாரம் இல்லை, அது ஆண்டவனுக்கே அதிகாரம். அது தெரியாமல் அறியாமல் அவங்களும் கேட்பாங்க, ஜோசியரும் ஆணவத்தில் இதான் நடக்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அடக்கத்தோடு இருக்க வேண்டியது ஜோசியரோட அவசியம். லாம் போட்டு சொல்லலாம், நடக்கலாம், பிரியலாம், வரலாம், போகலாம், எல்லாம் மேபி தான். அந்த மாதிரி சொல்லணும். ஸோ ஒருத்தருக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை அமைவாங்கன்னு கேட்குறாங்க. நாம் அதை பார்க்கும்போது இது சரியாக பொருந்தலை, விதி சரியாக பொருந்தலை, அதனால் இது அமையும்னு எனக்கு தோணலை. எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள், இது சரியாக பொருந்தலை, அதனால் எனக்கு அமையும்னு தோணலை, அதனால் இது முடியுமா என்னால் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ எல்லாமே பொருந்தி இருக்குன்னு சொல்கிறீங்களேன்னா, ஏம்மா ஒரு குழந்தைக்கு ஒரு பொண்ணுக்கு 10 ஜாதகம் எத்தாருங்க, 8 ஜாதகம் பொருந்தி இருக்குன்னா 8ஐயும் கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்களா? அந்த 8ல் 1 தானே அமைய போகுது. அல்லது 8மே முடியாமல் போயிட்டு திரும்பவும் ஒரு செட்டு 10 எடுத்துன்னு வர போகிறீங்க ஜாதகத்தை. இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புரியாததுனால எனக்கு ஏதோ சொல்ல தெரியலேன்னு நினைக்கிறாங்க, எனக்கு ஏதோ ஜோசியம் சரியாக தெரியலேன்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பையன் அப்போது பேங்க்கில் வேலை செய்கிறான், ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு லோயர் மிடில்ஸ் அல்லது மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரியான பையன் ஏதோ ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறான். பேங்க்கில் வேலை செய்கிறான்னாக்கா என்ன, கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருந்தால் கூட அது பேங்க்கில் வேலை செய்கிறேன்னு சொல்லிப்பாங்க. அல்லது வெரிஃபிகேஷனுக்கு போவாங்க பேங்க்குக்கு, அதெல்லாம் கூட அவங்க வேலையாக அவங்க நினைக்கிறாங்க. ஒரு இடமா உட்காராமல் சுற்றி சுற்றி வர்றது. பேங்க்குனாக்கா நம்ம இந்தியன் பேங்க்லேயும் ஐஓபிலையும் மேனேஜராக இருக்க தான் நினச்சிக்க வேண்டியதில்லை, எல்லாம் வேலை தான். அவரோட ஸ்டாண்டர்டுக்கு ஒரு வேலை கிடைக்கிது, அந்த வேலையில் இருக்கார். அது பேங்க்கில் வேலை செய்கிறத அவங்க வந்து ப்ரொஃபைலில் போட்டுட்டாங்க. இவங்க கௌரவமான வேலை இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. என்ன வேலைன்னா அந்த பேங்க்கில் போய் பார்த்தா தான் தெரியும். கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வெரிஃபிகேஷனுக்காக போய் போய் பார்க்குறவங்களா இருக்கலாம், இப்படிலாம் இருக்கலாம். ஆனால் அவங்க இப்படி இருக்காங்களே, இதுக்கு எப்படி அமைவாங்கன்ற போது இவரோட தலையெழுத்தில் இந்த மாதிரி வேலை கிடையாதுங்க. இந்த பொண்ணுக்கு பேங்க் வேலை செய்கிறவர் கிடையாது, ஒரு கீழ்நிலை வாகனத்தை ஓட்டுறவர்னு சொல்லிட்டேன். என்னது இது அப்படின்னா என்னங்க அப்படின்னா, கீழ்நிலை வாகனம் அப்படிங்கிறதுனா ஒரு இடத்துல போயிட்டு டிரைவராக இருக்கலாம், அல்லது ஆட்டோ ஓட்டலாம், அல்லது குட்டி யானை ஓட்டலாம். இதெல்லாம் வண்டி தானே. ஏன் இப்போ ரேப்பிடோ டிரைவர் கூட ஒரு வாகனம் தான் அது.
50 ரூபா 100 ரூபாய்க்கு வண்டி ஓட்டுறாங்க. 20 ரூபா 30 ரூபா பெட்ரோல் போனால் 20 30 ரூபா தான் அவங்க கையில் சேருது. அந்த மாதிரி ஒரு 10 ட்ரிப்பு அடித்தாங்கன்னா 200 ரூபா 300 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. இதுவும் ஒரு வேலை தான், அதுவும் வாகன தொழில் தான். நம்ம நான் இன்றைக்கி சொல்கிறோம் 12 10 எல்லாம் சேர்ந்து புதனோட தொடர்பு கொண்டு அவரோட தொழில் சாணத்தில் இருக்க இந்த பொண்ணோட ஜாதகத்தில் வரப்போகிற கணவருடைய தொழில் சாணம் வாகனம் தொடர்பாக இருக்கிறது, அது பலமற்று இருக்கிறது. அதனால் பலவீனமான வாகனம் அல்லது விலை குறைந்த வாகனம் அல்லது கீழ்நிலை வாகனம்னு சொல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா பொண்ணு MBA படித்த பொண்ணு, அது யூனிவர்சிட்டியில் படித்தாங்களா காலேஜில் படித்தாங்களா நமக்கு தெரியாது, கரஸ்பான்ஸில் படித்தாங்களா அல்லது காலேஜில் படித்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் MBA பொண்ணுக்கு எப்படிங்க நாங்கள் இதில் கொடுப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியலாமா, நீங்கள் அமைஞ்சால் பாருங்கள். அமைஞ்சிடுச்சு. அந்த பேங்க்கில் வேலை செய்கிற பையனுக்கு ஜாதகம் அமைஞ்சிருச்சு, சேர்ந்துட்டாங்க, எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, வேலையில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தா சரியாக 90 நாளுக்குள்ளே 3 சம்பளம் தான் வாங்கினார் அவர் அந்த பேங்க்கில். கல்யாணத்துக்கு அப்புறமா அவர் 90 நாள் தான் அந்த வங்கி தொழில் செய்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஆட்டோ தான் ஓட்டுறார். இன்றைக்கி ஆட்டோ தான் ஓட்டுறார். ஒரு MBA படித்த பொண்ணுக்கு உனக்கு ஆட்டோக்காரர் கணவராக வருவாரேன்னு நாங்கள் சொன்னால் அவங்க ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்குமா? இருக்காது. அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாழ்க்கையில் வாய்ப்பு இருக்குதுங்கிற ஞானமும் கிடையாது. பெருசாக எல்லாரும் கேட்பாங்க, என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு. நடக்கிற விதியெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவம் இருக்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனால் அவங்க ஆசைப்படுறதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நமக்கு விட மேலேயும் கிடைக்கலாம், நம்மளை விட கீழேயும் கிடைக்கலாம். அது பேர் தாங்க தலையெழுத்து. அந்த தலையெழுத்தை பார்த்து முன்கூட்டியே ஜோசியம் பார்த்துக்கணுன்னா கேட்க மாட்டாங்க. பொருத்தத்திலே எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி உன் பொண்ணோட அல்லது உன் பையனோட தலையெழுத்து என்னான்னு கேளுங்க. அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேளுங்க. எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குன்னா வரப்போகிறவன் நல்லாவே இருக்க போகிறான். இன்னும் வருமானம் ஒரு கேஸ் ஆயிடுச்சா இது? அது மாதிரி வாழ முடியாமல் போகிறது, டிவோர்ஸ் ஆகிறது, இதெல்லாம் இந்த 6 8 12 தொடர்புடைய பேர்கள். சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது பேர் தாங்க சம்பந்தம். தான் ஜாதகத்துக்கு சமமில்லாத ஒரு ஆளை தேடுறதும் தப்பு, தன்னோட நிலைக்கு சம்மந்தமில்லாத ஒரு ஆளை தேடுறதும் தப்பு. அமைஞ்சா அது விதி, அல்லது அமையாமல் போனால் அது தோஷம், அது வேறு விஷயம்.
ஆனால் மனுஷனோட மதி எப்படி இருக்கணும்னா, தனக்கு சமமானவங்களை தேடுறது தான் இயல்பான மனமாக இருக்கும். மேலே இருக்கிறவங்களை ஆசைப்படக்கூடாது. ஒரு பொண்ணு வாடகை வீட்டில் இருக்குது, அம்மா அப்பாவோட வாடகை வீட்டில் இருக்குது, வயசு ஏறிக்கிட்டே இருக்குது, கல்யாணம் பண்ண மாட்றாங்க. கேட்டால் சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு தான் வாக்கப்படணும்னு இருக்குதான் அந்த பொண்ணு. அம்மா அப்பாவுக்கும் அவ்வளோ பேராசை. நீங்களே வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கிற ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன தப்பு இருக்குது? இதுதானே சமமாக இருக்கும். எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்ததுன்னா வயசு ஓடிக்கிட்டே இருக்கும். நாங்கள் சொல்கிறோம், உங்களோட தலையெழுத்துக்கு 31வது வயசில் தான் கல்யாணம் ஆகணும். இவங்க 27 வயசுலேருந்து சொந்த வீட்டு மாப்பிள்ளையாக தேடுறாங்க. வயசு ஆகிட்டே போகும்போது கடைசியாக என்ன ஆகுது, 31வது வயசில் நம்ம வாடகை வீட்டு மாப்பிள்ளை தான் கிடைக்கிது. அதை முன்கூட்டியே பண்ணியிருக்கலாம்ல. அப்போ இந்த வயசில் தான் கல்யாணம் நடக்கணுங்கிற இயற்கையாக ஒரு விதி இருக்குது. அந்த விதியை மாற்றணுன்னா இவங்க மதியால் தான் முடியும். இவங்க மதி மயங்கி போய் கிடக்குறதுனால அந்த விதி வரைக்குமே இழுத்துட்டு போய் விட்டுடுச்சு. அந்த வயசு விதிப்படி எத்தனை வயசு நடக்குமோ அது வரைக்கும் இழுத்துட்டு போயிடுது. புரியுதுங்களா? இப்போது பொருத்தம் பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்வி பார்க்க வேண்டாம் தான். தலையெழுத்தை பாருங்கள் போதும். தலையெழுத்தை பார்த்தா போதுமானது. நல்ல தலையெழுத்து இருக்கிறவங்க, அற்புதமான தலையெழுத்து இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான கழுதையோ குதிரையோ யாரை கல்யாணம் பண்ணாலும் வாழ்க்கை நல்லா தான் இருக்க போகுது. தலையெழுத்து சரியில்லைனாக்கா என்ன ஆகும்? நீங்கள் எவ்வளவு தான் பண்ணாலும் சரி, எவ்வளோ தான் கிராண்டாக பண்ணாலும், எவ்வளோ தான் பொருத்தம் பார்த்தாலும், பொருத்தத்தில் 10க்கு 10 பொருத்தம் இருந்தாலும், உங்களுக்கு எல்லா விதமான சமமான அமைப்புகள்லாம் இருந்தாலும், பொருளாதாரம், படிப்பு, அழகு, ஜாதி எல்லாம் உங்களுக்கு சமமாக இருந்தாலும் தலையெழுத்து சரியில்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையோ கோர்ட்லேயோ போய் நிற்க வேண்டியது நிச்சயம். ஆக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது தலையெழுத்தை தானே ஒழிய பொருத்தத்தை இல்லை. ஸோ பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமா அப்படின்னா அது வேறு காரணத்துக்காக பொருத்தம் பார்க்கணும். வேறு காரணங்களுக்காக. மனம் பொருந்துதா, குணம் பொருந்துதா, உடல் பொருந்துதா, இந்த மாதிரியான பலவிதமான பொருத்தங்களை பார்க்கறது தான் அது. 10 வகையான பொருத்தங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அமைப்பும் இருக்குது. இவைகளை தெரிஞ்சுக்கிறது தான் பொருத்தம். தின பொருத்தம் அப்படிங்கிறது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா, அவங்களோட உடல், அந்த உடல் மற்றும் மனநலனை குறிக்கக்கூடியது தின பொருத்தம். உடல் மற்றும் மனநலனை குறிக்கும். கண பொருத்தம்ங்கிறது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா, முக்குணங்களை குறிக்கும். சத் ரஜஸ் தமசுங்கிற காம்பினேஷனில் இவங்க எந்த மாதிரி இருக்காங்களோ அது. இது வந்து ஒரு ஒரு வர்ணத்துக்கும் மாறுபாடாக வைக்கிறாங்க. வர்ணத்தின் அடிப்படையில் இருக்குதே நான் வீடியோ சொல்ல முடியாது, நீங்கள் நேரில் வந்து கேட்டுக்கலாம். இந்த குணங்கள் வந்து இந்த இந்த வர்ணத்துக்கு தான் பொருந்தும் அவசியம்னு இருக்குது. 4 விதமான வர்ணங்களில் ஒரு வர்ணத்துக்கு தான் குணப்பொருத்தத்தை ரொம்ப பார்க்குறோம். அதுதான் கண பொருத்தம்னு சொல்கிறது. மூன்றாவது மகேந்திர பொருத்தம்னு சொல்லுவாங்க. அதை எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க, நம்மளுடைய வாரிசை பற்றின்னு. வாரிசுக்கு 5ஆம் இடம் பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானத்தை தான் பார்க்கணும் மொழி, இந்த மகேந்திர பொருத்தத்தை கிடையாது. மகேந்திர பொருத்தம்ங்கிறது என்னென்னா பரம்பரை புத்திங்கிறத தான் குறிக்கும். ஒரு ஒரு ஆளுக்கும் பரம்பரை பரம்பரையாக ஒரு புத்தி இருக்கும். அந்த புத்தியை காட்டுறது பேர் மகேந்திர பொருத்தம்னு பேர். ஸ்ரீ தீர்க்கம் அப்படின்னு ஒரு பொருத்தம் இருக்குது. அதுவும் வந்து உயிரோடு இருப்பாங்களா அப்படின்றது இல்லை, தீர்க்கமாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்களாங்கிறத பொறுத்து. தனக்கு தன்னுடைய கணவர் இல்லாமல் போனாலும் இவங்க வாழ்க்கையில் கௌரவமாக தீர்க்கமாக நல்லபடியாக வாழ்வாங்களா, இல்லை அந்த காலத்து மாதிரி உடன்கட்டை ஏறிடுவாங்களா, இல்லை சோடை ஆகிடுவாங்களா, சோர்ந்து போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் காட்டக்கூடியது ஸ்ரீ தீர்க்கம். யோனி பொருத்தங்கிறது அதில் மட்டும் எந்த ஜோசியருக்கும் எந்த மக்களுக்கும் சந்தேகமே இல்லை. யோனி பொருத்தங்கிறது தாம்பத்தியத்துக்கு அவசியமானதுன்னு. அந்த தாம்பத்தியத்துக்கு அவசியமான அந்த யோனி பொருத்தமும் ஒரு குறிப்பிட்ட வர்ணத்துக்கு தான் முக்கியம்னு சாஸ்திரம் சொல்லுது. ராசி பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இந்த ராசி பொருத்தம் என்னன்னாக்கா ஒருத்தருடைய ஞானத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குது. சிலருக்கு கடவுளோட நம்பிக்கை இருக்கும், ஞானம் இருக்கும், பாவ புண்ணியம்ங்கிற அறிதல் புரிதல்லாம் இருக்கும். இதெல்லாம் இந்த ராசி பொருத்தத்தில் வச்சு தான் நாங்கள் சொல்லுவோம். அடுத்ததாக ராசி அதிபதி பொருத்தம்னு சொல்லுவாங்க. அந்த ராசிக்கு அதிபதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பொருந்துதான்னு சொல்கிறது. நட்பு நிலைய ராசிகளாக இருக்கணும், அல்லது திமுக அணி அதிமுக அணின்னு 2 அணி இருக்கிற மாதிரி இங்கே 9 கிரகத்தில் 4 கிரகம் ஒரு அணியில் இருக்கும் குருவோட தலைமையில், சுக்கிரனோட தலைமையில் மீதி ஒரு 5 கிரகம் அணியில் இருக்கும். இந்த 2 அணியில் எந்த அணின்னு பார்க்கணும். எதிர் எதிர் அணியாக இருந்தால் அது சிரமமாக இருக்கும், ஒரே அணியாக இருந்தால் அது பொருந்தும். அதனால் என்ன ஆகும்னா அவங்களுடைய கல்வியும் அறிவும் பொருத்தமாக இருக்கும். படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும் அவங்களோட அறிவு பொருத்தமாக இருக்கக்கூடியது. பாருங்கள், புத்தியை சொல்லியிருக்கோம், அறிவை சொல்கிறோம், ஞானத்தை சொல்கிறோம், இதெல்லாம் வருது. இந்த வசிய பொருத்தங்கிறது கரிஸ்மாட்டிக்குன்னு அர்த்தம் கிடையாது. பல பேருக்கு வசிய பொருத்தமே இருக்காது. ஆனால் உணர்வு வசியமானால் போதும்.
ஈர்ப்பு நேரடியாக உருவம் ஈர்க்கலைன்னா கூட சில பேரை பார்த்தா பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் சொல்கிறாங்களே டைலாகு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம். சில வாழற தம்பதியரை பார்க்கலாம், பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்க மாட்டாங்க, நோயோட கூட இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு அந்யோன்யம் இருக்கும் தெரியுமா? எப்படா இவங்களெல்லாம் இவங்க இவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நமக்கே தோணும். அந்த மாதிரி இருக்கும். அந்த இனம் புரியாத ஈர்ப்பு தான் பூர்வ ஜென்ம தொடர்புன்னு சொல்லக்கூடியது. அந்த ஈர்ப்பை உணர்வை ஏற்படுத்துறதுக்கு பேர் வசிய பொருத்தம்னு பேர். அது இமீடியட்டாக பார்த்தோன்னே கிடைக்கலாம், அல்லது பழங்குக்கப்புறம் வாழ்ந்ததுக்கப்புறம் கூட வாழும்போது கூட கிடைக்கலாம், லேட்டாக கூட கிடைக்கலாம். இது வசிய பொருத்தம்னு பேர். ரஜி பொருத்தம்னு சொல்கிறாங்க பாருங்கள், இதுதாங்க விதி பொருத்தம். பொருத்தத்தில் இது விதி பொருத்தமாக எடுத்துக்கலாம். ரஜி பொருத்தம் இல்லாதவங்க பொருந்தாத கலத்திரம்னு பேர். தமிழ் இலக்கணத்தில் பொருந்தா காதல், பெருந்திணை இப்படிலாம் சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் ரஜி பொருத்தத்தை குறிக்கும். அவங்களுக்குள்ள மேட்ச் ஆகாது, கருத்துக்களே மேட்ச் ஆகாது, அல்லது தலையெழுத்து மேட்ச் ஆகாது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு பொருத்தம் இல்லாமலே இருப்பாங்க. நிச்சயமாக ரஜி பொருத்தம் இல்லாதவர் திருப்திகரமாக வாழவே மாட்டாங்க. வாழ்க்கை திருப்திகரமாக இருக்காது. எந்த வகையில் இருக்காது? இவங்க மேலே அவங்களுக்கு திருப்தி இருக்காது, அவங்க மேலே இவங்களுக்கு திருப்தி இருக்காது. அதனால ரஜி. ஸோ இந்த 10 பொருத்தத்தில் ரஜி பொருத்தத்துக்கு தான் பிரதான முக்கியம். யாராவது ஒன்று பார்த்தாங்கன்னா ரஜி பொருத்தம் இல்லையா, அந்த நொடியில் அந்த ஜாதகம் வேணான்னு சொல்லிடலாம். அதுக்கு நம்ம பொருத்தம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருந்தா இல்லையா? இதுதான் அடிப்படை பொருத்தங்கள், நட்சத்திர பொருத்தம். அந்த அடிப்படை நட்சத்திர பொருத்தம் 10ல் இந்த 9வது பொருத்தமான ரஜி பொருத்தம் தான் நம்பர் 1ல் நிற்கும். அதை கேட்டு பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ரஜி பொருத்தம் இல்லைன்னா அது வேணான்னு நீங்கள் அங்கேயே நீங்கள் முடிவு பண்ணிடலாம். கடைசியாக வந்து 10வது பொருத்தத்தை கருத்து பொருத்தமாக வேதை பொருத்தம்னு சொல்கிறாங்க. வேதைன்னா டிஃபர், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாததுன்னு அர்த்தம். கருத்து ஒத்துமை இருக்குதான்னு பார்க்குறது. ஆக இந்த 10 பொருத்தங்கள் முக்கியமாக இருக்கிறது. இது அடிப்படையாக இருக்கிறது. பொருத்தத்துக்கான அர்த்தம் இதுவாக இருக்கிறது. இந்த அர்த்தங்களை சரியாக புரிஞ்சிக்காம மகேந்திர பொருத்தம்னா குழந்தை பாக்கியம்னு நம்புறது, இதெல்லாம் சாஸ்திரத்தில் எங்கேயுமே போடலாங்க. எவன் எவனும் நடுவில் எழுதி விட்டுறானுங்க போல இருக்கு.
ஆக பொருத்தம் பார்க்குறது அவசியமானா தலையெழுத்து நல்லா இருக்கிறவங்களுக்கு அவசியமே கிடையாது. தலையெழுத்து நல்லா இல்லாதவங்களுக்கு பொருத்தம் பார்த்தாச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டலாம். ஆரோக்கியமாக இருக்கிறவன் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆரோக்கியம் இல்லாதவன் ஹாஸ்பிட்டலு, மாத்திரை, மருந்து, டாக்டரு தயவு இல்லாமல் வாழவே முடியாது. இவ்வளோ தான் சிம்பிள். புரிஞ்சிச்சா? நன்றி.